காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த பண்ருட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் அர்ஜுனன் தலைமையில் நடைபெற்றது. பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு மின் இணைப்பு மற்றும் பட்டா, கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை உட்பட பல்வேறு மனுக்களை வழங்கினர். உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு.
தி.மு.க. ஒன்றிய செயலாளர் கோபால், ஒன்றியக்குழு துணைத் தலைவர் மாலதிபோஸ்கோ மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் பண்ருட்டி தணிகாசலம் ஆகியோர் கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கினர். இதில் தி.மு.க. மாநில பொதுக்குழு உறுப்பினர் கணேஷ்பாபு, ஒன்றிய துணைத் தலைவர் வல்லக்கோட்டை ஜெகன்குமார், பண்ருட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அர்ஜுனன், வல்லக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சிவா, வல்லக்கோட்டை கோயில் அறங்காவலர் குழு தலைவர் செந்தில்ராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.